அன்பே அன்பே எல்லாம் அன்பே, உனக்காக வந்தேன் இங்கே, இதாலே போதும்.
எப்படியோ நல்லா படுத்து தூங்குறான். <laughs> இன்னைக்கு கொஞ்ச நேரத்தில் எவ்வளோ அழுது அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டான் செல்லக்குட்டி. ம் சரிடா செல்லம், உன்னை தூங்க வச்சுட்டு அம்மா வெளியே போகிறேன். அப்பா வேற இன்னும் ரூம்குள்ளே வரல, என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு தெரியல. அம்மா போய் அப்பா பார்த்து கூட்டிகிட்டு வருவேனா? என் தங்கம் அமைதியாக தூங்குவீங்களா? ம் <laughs> என் பட்டுக்குட்டி. ம் என்ன பண்ணிட்டு இருக்காரு? இன்னும் இன்னும் ரூமுக்கு வரல. யார்கிட்டயோ ஃபோன் பேசணும்னு போனாரு, இன்னுமா ஃபோன் பேசிட்டு இருக்காரு? சரி, நாமளே போய் பார்க்கலாம்.
ஆமா ஆமாடா அசோக், இங்க வந்ததுல யாருக்கு ரொம்ப ஹாப்பியோ இல்லையோ என் பொண்டாட்டிக்கு ரொம்ப சந்தோஷம்டா. பின்ன இருக்காதாடா, நீ எவ்வளோ நாளா இங்கே இருக்க, அதனால தான் உன் ஒய்ஃப் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணிருப்பாங்கல்ல. இப்போ நீ அங்கேயே போனதுக்கு அப்புறம் ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. எப்படி வேலைலாம் நல்லா போயிட்டு இருக்கா? ஆ ஏதோ போயிட்டு தான்டா இருக்கு. நானும் ஒர்க் ஃப்ரம் ஹோம் தானே, அதனால வீட்ல இருந்து ஒர்க் போயிட்டு தான் இருக்கு. மண்டே இருந்து தான் ஆஃபீஸ் வர சொல்லி மெயில் வந்திருக்கு. மண்டே இருந்து தான் ஆஃபீஸ் போகணும். ஓ ஓகே ஓகேடா, எங்களுக்குமே மண்டே தான் மெயில் வந்திருக்கு. ஸோ நாங்களும் மண்டே போய் ஜாயின் பண்ணிடுவோம். சரிடா. அப்புறம் தங்கச்சி எப்படி இருக்காங்க? உன்னோட பையன் எப்படி இருக்கான்? ஏய் லூசு, என்னடி ஃபோன் பேசிட்டு இருக்கேன்?
நான் உங்களை பேச வேணாம்னு சொல்லலையே, நீங்கள் பேசுங்க.
நல்லா இருக்காங்கடா மச்சான் ரெண்டு பேருமே. சரி சரிடா.
ம் யாருங்க?
அசோக் தான் பேசுறான், பேசுறியா?
ம் வேண்டாம் வேண்டாம், நீங்களே பேசுங்க.
லூசு. சரிடா மச்சான், டைம் ஆச்சு. பையன் வேற அழுதுட்டே இருக்கான். அவனுக்கு வேற இந்த லீவ்ல நான் கதை சொல்லி தூங்க வச்சு பழகிட்டேன்டா. நான் இல்லாம தூங்கவே மாட்டேன்றான்டா மச்சான். போய் தான் தூங்க வைக்கணும். சரி நான் வச்சிடுறேன். <laughs> சரிடா, ஓகே பாய். என்னாச்சு மேடம், அதிசயமா வந்து மடியிலலாம் உட்காந்துருக்கீங்க? நீங்களா வந்து உட்கார்ற ஆள் கிடையாதே, என்ன திடீர்னு?
ம் அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. நானும் நீங்கள் வருவீங்கன்னு வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன், வரவே இல்லை. முகிலே தூங்கிட்டான், அதுக்கப்புறமும் நீங்கள் வரல. அதான் உங்களை கூட்டிகிட்டு போகலான்னு வந்தேன்.
ஓ அப்படியா மேடம், அது மட்டும்தான் ரீசனா இல்ல?
<laughs> அதுவும் ஒரு ரீசன், அவ்வளோதான். சரியா, நான் கூட்டிகிட்டு போகலான்னு தான் வந்தேன். பார்த்தா நீங்கள் இப்படி உட்காந்துருந்தீங்க. சரி, எவ்வளோ நாள் ஆச்சு நம்ம இந்த மாதிரி மொட்டை மாடியில் உட்காந்து பேசி, அதனால தான் வந்து உங்கள் மடியில் உட்காந்துக்கிட்டேன். ஏன் நான் உட்காரக்கூடாதா என்ன?
நான் போய் அப்படி சொல்லுவேனா அம்மு? என் அம்முக்கு இல்லாத உரிமையா சொல்லு. ம் இந்த இடம் எப்பயுமே அம்முக்கு மட்டும்தான் சொந்தம். அப்புறம்?
ம் அது அப்போ அமைதியா இருங்க.
சரிங்க மேடம்.
பார்த்தீங்களா மாமா, நம்ம ரெண்டு பேரும் இப்படி உட்காந்து பேசி எவ்வளோ நாள் ஆச்சு இல்லை? கிட்டத்தட்ட ஒன் இயர் பக்கமே ஆயிடுச்சு. நீங்கள் எப்போ ட்ரான்ஸ்ஃபர் ஆகி அங்கே போனீங்களோ அப்போ இருந்து நம்ம சுத்தமாக இந்த மாதிரி உட்காந்து பேசுகிறதே இல்லை. அதுக்கு முன்னாடி முகில் பிறந்தான் அப்படி இப்படின்னு கொஞ்சம் அவாய்ட் பண்ணோம். ம் நான் எவ்வளோ மிஸ் பண்ணேன் தெரியுமா? இன்றைக்கி தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் எ பழையபடி உங்கள் மடியில் உட்காந்து பேசுகிறேன்ல, எனக்கு எவ்வளோ ஹாப்பியாக இருக்குது தெரியுமா?
அடிப்பாவி, இப்போ உங்க அம்மா வீட்டில் இருந்தப்ப நானா இழுத்து பிடிச்சி உட்கார வச்சாலும் உட்கார மாட்டீங்க. மேடம் வந்து எனக்கு இந்த வேலை இருக்கு அந்த வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நைஸா போயிடுவீங்க. இன்னைக்கு தான் பழையபடி பேசுற மாதிரி இருக்கா என்ன? நான்லாம் அப்படியே தாண்டி இருக்கேன், நீ தான் ஃபுல்லா மாறிட்ட.
அது வந்து நானாக மாறல மாமா, நான் அப்படியே தான் இருக்கேன். இருந்தாலும் ஒரு சில சுச்சுவேஷன், என்ன பண்ணுறது?
அப்படியா?
வந்து நீயும் பேசும்போது கிட்டத்தட்ட கண்ணு வெத்து போகும், மூச்சே காய்ச்சலா மாறும்.
அப்புறம் ஆ மாமா இன்னைக்கு அனு ஃபோன் பண்ணியிருந்தா. இன்னைக்கு ஐஷுவோட டேடி வந்து சாரீஸ் எல்லாம் வீட்டுக்கே வர வச்சிருந்தாங்களாமா, சாரீலாம் எடுத்திருக்காங்களாம். அப்புறம் எனக்கும் ஒரே ஒரு சாரீ மட்டும் எடுத்திருப்பா போல. அப்புறம் இன்னும் கொஞ்சம் சாரீஸ் வந்து ஃபோட்டோ அனுப்பியிருக்கா. அதுலேருந்து ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ண சொன்னா. அவங்க வந்து செலக்ட் பண்ணுறதை அங்கேருந்து கடையில் அனுப்பிடுவாங்களாம். நான் நீங்கள் சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டு நான் இன்னும் செலக்ட் பண்ணி சொல்லாமே இருக்கேன். எடுத்துகிட்டு வரட்டுமா? பார்த்து செலக்ட் பண்ணுறீங்களா?
அதே நடி, ஒரு சாரி மட்டும் அவங்களே செலக்ட் பண்ணிட்டாங்க, ஒரு சாரிக்கு மட்டும் உன்னை கேட்டிருக்காங்க.
அது ஒன்றும் இல்லை, ஒரே மாடலில் கலர் மட்டும் வேறு வேறு மாதிரி இருக்க மாதிரி சாரீஸ் மூணு எடுத்திருக்காங்களாம். ஒன்று எனக்கு, இன்னொன்று பிரியாவுக்கு, இன்னொன்று அனுக்கு. ஸோ மூணு பேரும் கலர் மட்டும் வேறு வேறு வச்சு ஒரே மாதிரி கட்டலாம். இன்னொரு சாரீ மட்டும் உங்கள் இஷ்டத்துக்கு எடுங்க நீ அப்படின்னு சொன்னா. இதில் என்ன இருக்குது?
கரெக்டு தாண்டி செல்லம், சும்மா தாண்டி கேட்டேன்.
அப்புறம் உங்களுக்கெல்லாம் ட்ரெஸ் எடுக்கிறப்ப அர்ஜுன் ஃபோன் பண்ணுவானா, உங்களை கடைக்கே வர சொல்லிட்டான். ஸோ நீங்கள் எல்லாரும் சேர்ந்து போய் எடுத்துக்கோங்க.
ஓகேடி பொண்டாட்டி. சரி அப்புறம்?
இன்னைக்கு நடந்த எல்லாத்தையுமே சொல்லிட்டேனே, வேற என்ன? வேறெல்லாம் எதுவும் இல்லை. அத்தைக்கும் சாரீ வந்து அவங்களே செலக்ட் பண்ணிட்டாங்க.
சரிடி அப்புறம்?
நீங்கள் என்ன கேட்குறீங்கன்னு எனக்கு புரியல. சும்மா அப்புறம் அப்புறம்னு கேட்டுகிட்டே இருந்தா என்ன சொல்கிறது? எல்லாமே நான் சொல்லிட்டேனே.
ஏண்டி இவ்வளோ நேரம் உனக்கே தெரியும்ல மாமா ரொம்ப பிஸின்னு நீயே தானே சொன்ன. அதான் மாமா கொஞ்சம் கூல் பண்ணலாம்ல. இப்படிலாம் வந்து மடி மேலே உட்காந்துருக்கீங்க மேடம், உட்காந்துட்டு ரொம்ப நேரமாக சும்மா அந்த கதை இந்த கதைன்னு பேசிட்டு இருக்கிறதுக்கு ரொமான்டிக்காக கொஞ்ச நேரம் பேசுனீங்கன்னா நல்லா இருக்கும். அப்புறம் ஒரு கிஸ் கொடுத்தா இன்னும் சந்தோஷமா இருக்கும்.
டே கருவாயா, ரொம்ப ஓவரா தான்டா போகிறேன்.
ஓய் என்னடி பொசுக்குன்னு கருவாயன்னு சொல்லிட்டேன்?
ஆமாம், என் புருஷனை நான் தானே சொல்லுவேன், எனக்கு தான் எல்லா உரிமையும் இருக்கு. கருவாயன் தான். ம் காரியம் ஆகணும்னா மட்டும் எப்படியெல்லாம் பேசுறீங்க உங்களா?
ஏ ப்ளீஸ் டி, மாமா ரொம்ப பாவம்டி, ஒன்னே ஒன்று செல்லம்.
ஷோ, நீங்கள் இருக்கீங்களே.
இங்க தானடி இருக்கேன், அதனால தானே கேட்குறேன், குடு.
ம், அதெல்லாம் முடியாது போங்க.
அது எப்படி முடியாத போகுதுன்னு நானும் பாக்குறேன்டி செல்லம். இப்ப நீ எனக்கு கொடுக்காம நான் உன்னை விட மாட்டேன்.
அடப்பாவி, சரியான ஆளு தெரியுமா நீங்கள்? ஆ, உங்களை பார்த்தா யாருமே நீங்கள் இப்படிலாம் பண்ணுவீங்கன்னு சொன்னால் கூட நம்ப மாட்டாங்கங்க. மூஞ்சி அப்பாவி மாதிரி வச்சுக்கிட்டு என்னென்ன வேலை பார்க்குறீங்க?
அட யாரும் நம்பினா என்ன நம்பலனா எனக்கு என்னடி செல்லம். என்னை பத்தி உனக்கு நல்லா தெரியும், ஸோ உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும். மாமாக்கு என்ன விருப்பமோ அதுதான் என் அம்மா செய்வான்னு எனக்கு தெரியும். அதனால இப்ப சமத்து பிள்ளையா மாமா கேட்டதை செய்வாளாம்.
ம், செய்ய முடியாது.
என்னடி பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டேன்? நிஜமா முடியாது?
முடியாது முடியாது முடியாது. என்ன மாமா அந்த பக்கம் திரும்பிக்கிட்டீங்க?
நீ தான் முடியாதுன்னு சொல்லிட்டல்லடி, அப்புறம் எதுக்கு இதெல்லாம் கேட்டுட்டு இருக்க? இறங்கு, எனக்கு தூக்கம் வருது, நான் போய் தூங்க போறேன்.
அடடே, என் கருவாயனுக்கு கோவம்லாம் வருதா?
ம் நீ ஒன்னும் இப்படிலாம் என்கிட்ட பேச வேணாம், விடுடி.
முடியாது.
இப்போ உனக்கு என்னடி வேணும்? நான் தான் வேண்டான்னு சொல்றேன்ல, கையெடு.
அதெல்லாம் முடியாது, திரும்புங்க. உங்களா திரும்புங்கன்னு சொல்கிறேன். ம், மூஞ்ச பத்தியா குழந்தை மாதிரி வச்சுக்கிட்ட உங்களா?
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், விடு.
அடி உன் மூச்சினை மெல்ல நான் கேட்கிறேன், அந்த ஓசைக்கு இணையான இசை இல்லையே.
ஏய் சொன்ன கேளுடி. ஏய் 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 என்ன விடுடி.
உந்தன் கூந்தல் மூடி கொஞ்சம் அசைகின்றது, அந்த அசைவுக்கு நடனங்கள் இணையில்லையே. சிற்பம் கவிதை ஓவியம் மூன்றும் சேரும் ஓரிடம் கண்டேன் பெண்ணே நான் உன்னிடம்.
போதுமா?
பெண்ணெல்லாம் பெண் போல இருக்க, நீ மட்டும் என் நெஞ்சை மயக்க, பூமிக்கு வந்தாய தேவதை போலவே.
ஏய் என்ன தாண்டி பிரியா உனக்கு பிரச்சனை? ரொம்ப நேரமா நீயும் தூங்குவ தூங்க நான் வெயிட் பண்ணிட்டே இருக்கேன்டி. நீ என்ன தூங்காம இப்படி கொட்ட கொட்ட முழிச்சிட்டு இருக்க? என்ன ஆச்சு உனக்கு?
எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குது சந்தோஷ். நீங்கள் மட்டும் தூங்கினா அதனால தான் உங்களையும் தூங்க விடாமல் உட்கார வச்சுட்டு இருக்கேன்.
இதெல்லாம் உனக்கு ரொம்ப ஓவரா இல்லையா பிரியா? ஏன்டா உனக்கு தூக்கம் வர மாட்டேங்குது? ஏன் ஏதாவது வாமிட் வர மாதிரி இருக்கா? நெஞ்சு கறிக்குதா என்ன? ஏதாச்சும் குடிக்கிறியா ஜூஸ் மாதிரி?
சோ எனக்கு எதுவுமே வேண்டாங்க, எனக்கு சத்தியமாக தூக்கம் வரல. உங்கள் மேலே படுத்துக்கிட்டுமா?
இப்பவே என் குட்டிமா என் மேலதான் சாஞ்சிட்டு இருக்கா. அப்பவும் தூக்கம் வரலன்னா என்ன பண்றது? மாமா ஏதாவது கதை சொல்லட்டுமா?
கதையா? நான் என்ன குழந்தையா கதை சொல்லி தூங்க வைக்கிறதுக்கு? எனக்கு ஒரு பாட்டு பாடுங்க.
பிரியா எனக்கு பாட்டு பாடலாம் வராதுடி, அது உனக்கே நல்லா தெரியும். அப்புறம் நான் பாட்டு பாடினா பாவண்டி, உன் வயித்துல இருக்க நம்ம குழந்தை பயந்துருண்டி செல்லம், வேண்டாம்.
ம், அதுவும் கரெக்டு தாங்க. ஐயோ நீங்கள் பாடினீங்கன்னா பாப்பா பயந்துருமே. பயந்துட்டா என்ன தானே உதைக்கும். வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், அந்த ரிஸ்கெல்லாம் நாம் எடுக்கக்கூடாது. எனக்கு ரொம்ப பயமாக இருக்குங்க, அதால தான் தூக்கம் வர மாட்டேங்குதுன்னு நினைக்கிறேன்.
சரிதாண்டி சரிதான். சரி என்ன பயம் உனக்கு?
இல்லைங்க, நாளைக்கு தான் தேர்ட் மந்த் ஸ்கேன் வர சொல்லியிருக்காங்கல்ல. நான் இந்த ஸ்கேனில் என்னெல்லாம் செக் பண்ணுவாங்கன்னு பார்த்தேங்க. அதில் குழந்தைக்கு ஹார்ட் பீட் வந்துருச்சா அந்த மாதிரிலாம் பார்ப்பாங்களாமா. எனக்கு பயமாக இருக்குது சந்தோஷ். நம்ம பாப்பா நல்லா தானே இருக்கும்?
குட்டிமா நம்ம பாப்பா நல்லா தான் இருக்கும் சரியா? நீ இதுக்கெல்லாம் பயப்படக்கூடாது. மந்த்லி மந்த்லி இனிமே ஸ்கேன் இருக்கும், செக்கப் இருக்கும், எல்லாமே இருக்கும்டா. அதனால ம பயப்படாம என் பிரியா குட்டி நிம்மதியா தூங்குவாளாம். ம்
சரி, அப்போ நான் உங்கள் மேலே தான் தூங்குவேன்.
இது என்ன புதுசா அடிச்சாலும் டெய்லி என் மேலதான் தூங்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு ஏதோ புதுசா கேட்குற மாதிரி மேடம் பெர்மிஷன்லாம் கேட்குறீங்க.
சோ நீங்கள் வேற சந்தோஷ், சும்மா இதெல்லாம் பேசிட்டு. ம் சரி சரி, எதாவது சொல்லுங்கள், எனக்கு தூக்கம் வருது, என்ன தூங்க வைங்க.
பிரியா கண்ணு மூடுடி செல்லம், எனக்கு ரொம்ப தூக்கம் வருதுடி, ப்ளீஸ் டி கண்ணு மூடு, ரெண்டு பேரும் சேர்ந்தே தூங்கிடலாம். இப்படிலாம் சினுங்கன்னா என்னடி பண்றது?
சரி, நான் எதுவும் சொல்லலை. உனக்கு எப்போ தூக்கம் வருதோ அப்போ தூங்கு, நான் அமைதியாகவே இருக்கேன்.
நான் எவ்வளோ டார்ச்சர் பண்ணாலும் எப்படி சந்தோஷ் இவ்வளோ பொறுமையாக இருக்கீங்க? நான் உங்களை பண்ணுற மாதிரி டார்ச்சரை வேறு ஹஸ்பண்ட் கிட்ட அவங்க ஒய்ஃப் பண்ணாங்கன்னு வைங்களேன், இந்நேரம் எவ்வளோ சண்டை வந்திருக்கும் தெரியுமா வீட்டில். ஆனால் நீங்கள் நான் எவ்வளோ டார்ச்சர் பண்ணாலும் பொறுமையாக பதில் சொல்லிட்டு எனக்காக கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் பொறுத்துக்கிறீங்களா?
குட்டிமா, எந்த ஹஸ்பண்டும் எடுத்த உடனே இதுக்கெல்லாம் கோவப்பட மாட்டாங்க. எல்லா ஒய்ஃப் கிட்டயுமே ஒரு சைல்ட்னஸ் இருக்கும். அந்த சைல்ட்னஸை எல்லா ஹஸ்பண்ட்ஸுமே லவ் பண்ணுவாங்க தெரியுமா? அது ஒரு ஒருத்தரோட லவ் ஒரு ஒரு மாதிரி வெளிப்படாகும். அதுதானே டிஃப்ரென்ஸ் தெரியுதே தவிர மற்றபடி எடுத்த உடனே எல்லாரும் எல்லாத்துக்கும் திட்டலாம் மாட்டாங்கடி. ஒய்ஃப் செய்கிற க்யூட்டான விஷயம் எல்லாமே பிடிக்கும் ஹஸ்பண்ட்ஸ்க்கும்.
ஓ அப்படியா? ஆனால் நம்ம காலேஜ் ஃப்ரெண்டு அனிதா இருக்கால, அவள் ஹஸ்பண்ட்லாம் எதுக்கு எடுத்தாலும் திட்டிகிட்டே இருப்பாங்கன்னு சொல்லிகிட்டே இருப்பாளேங்க.
நான் தான் சொல்றேன்ல குட்டிமா, ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி. ஏன் குட்டிமா பண்ற சேட்டையெல்லாம் எனக்கு கோவம் வரல, அவ்வளவுதான். சரியா? இப்ப கண்ணை மூடிட்டு பொறுமையா என் குட்டிமா தூங்க ட்ரை பண்ணுவாளாம்.
ம் ஓகே சந்தோஷ், ரியலாகவே நான் லக்கி தான் Santhosh. I love you so much.
உன் கருங்கூந்தல் குழலாகத்தான் எண்ணம் தோன்றும், உன் காதோரம் உரையாடித்தான் ஜென்மம் தீரும், உன் மார்போடு சாயும் அந்த மயக்கம் போதும், என் மனதோடு சேர்த்து வைத்த வலிகள் தீரும்.
I love you டூடி பட்டுக்குட்டி.
உன் காதல் ஒன்றை தவிர என் கையில்
ம்
சரி சரி, தூங்கு தூங்கு.
ஒன்றும் இல்லை, அதை தாண்டி ஒன்றுமே இல்லை. பெண்ணே பெண்ணே நீ இல்லை என்றால் என்னாவே, ஓ நெருப்போடு வெந்தே மண்ணாவே.
ஹலோ பிரியா, ஹலோ சந்தோஷ், எப்படி இருக்கீங்க ரெண்டு பேரும்?
Yeah, we are good doctor. நீங்க எப்படி இருக்கீங்க?
Yeah, I'm also good. அப்புறம் எப்படி போகுது பிரியா? உங்களுக்கு வாமிட்டிங்லாம் எப்படி இருக்குது? ரெடியூஸ் ஆயிருக்கா இல்லை அப்படியே தான் இருக்கா? ஆக்சுவலாக டாக்டர் ஃபர்ஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. அப்புறம் வீட்டில் கை வைத்தியம் மாதிரி ஏதோ லிக்விட் செஞ்சு கொடுத்தாங்க டாக்டர். அதுக்கப்புறம் வந்து எனக்கு வாமிட்டிங் அவ்வளோவா வர்றதில்லை, ரெடியூஸ் ஆயிருக்கு. ஓ அப்படிங்களா? Okay okay.
அப்புறம் டாக்டர் ஸ்கேன்லாம் பார்த்தாச்சு, ரிப்போர்ட் வந்துருச்சு. ரிப்போர்ட் எப்படி இருக்கு? நார்மலா டாக்டர்?
எல்லாமே நல்லா இருக்குது மிஸ்டர் சந்தோஷ். ஸோ உங்கள் குழந்தை ரொம்பவே நல்லா இருக்குது, ஹார்ட் பீட்டும் வந்துருச்சு, நல்லா சேஃபாகவும் இருக்குது, நல்லா ஆரோக்கியமாகவும் இருக்குது. ஸோ குழந்தைக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை. பட் நீங்கள் உங்கள் ஒய்ஃபை தான் கேர் எடுத்துக்கணும்னு நினைக்கிறேன்.
என்ன டாக்டர் சொல்றீங்க?
இதில் டென்ஷன் ஆகிறதுக்கு ஒன்றுமே இல்லை. நான் முன்னாடியே சொன்னது தான், அவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு ரொம்ப வீக்காக இருக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? பிளட்டும் கம்மியாக இருக்குது. ஸோ எதுவுமே பெருசாக எந்த வேலையும் செய்கிறது இல்லைல்ல, நீங்கள் கவனமாக தானே பார்த்துக்கிறீங்க? டாக்டர் நிஜமாகவே நான் எந்த வேலையுமே செய்கிறதில்ல டாக்டர். என்னை சந்தோஷம் ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாரு, அதே மாதிரி அக்காங்களும் ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாங்க. ஸோ எனக்கு அவங்க எந்த வேலையுமே வைக்கிறதில்ல டாக்டர், எல்லாமே அவங்களே பார்த்துக்கிறாங்க. சாப்பாடு கூட அவங்களே தான் செஞ்சு கொடுக்குறாங்க. என்னை ஒரு சின்ன வேலை கூட செய்ய விடுறதில்ல. ஓகேம்மா, அப்போ நல்லது தான். ஆனால் இது வந்து கண்டினியூ பண்ணக்கூடாது. ஃபிஃப்த்து சிக்ஸ்த்து மந்த்துக்கு அப்புறம் நம்ம ஸ்கேன் எடுத்து பார்த்துட்டு நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எந்தெந்த மாதிரிலாம் வேலை பார்த்தா நார்மல் டெலிவரிக்கு நல்லதுன்னு நான் சொல்லுவேன். அது மாதிரி நீங்கள் வேலை பார்க்கணும், சரிங்களா? ஆ ஷியோர் டாக்டர். மிஸ்டர் சந்தோஷ், இவங்களுக்கு சார்ட் படி தானே எல்லாமே கொடுத்துட்ருக்கீங்க?
எஸ் டாக்டர், நர்ஸ் அன்னைக்கு கொடுத்து அனுப்பின சார்ட் வச்சு தான் அந்த மாதிரி ஃபுட்ஸ் தான் டாக்டர் இப்போதைக்கு கொடுத்துட்ருக்கோம்.
Okay, that's good. Then continue the same. அவ்வளோதான். நீங்கள் நெக்ஸ்ட் மந்த் ஸ்கேன் அப்போ வாங்க, அப்போ பார்த்துக்கலாம். Okay doctor.
Thank you doctor. Anu, கிளம்பலாமா?
ஆ கிளம்பலாங்க.
வீட்டில் எல்லார்கிட்டயும் சொல்லிட்டு தானே?
ஆ நான் சொல்லிட்டேங்க, அக்கா கிட்ட சொல்லிட்டு தான் வந்தேன். அப்புறம் சந்தோஷ் அண்ணா கிட்ட நீங்கள் பேசிட்டீங்க தானே?
ஆமா அனு, நான் பேசிட்டேன். ஆனால் சந்தோஷம் பிரியாவும் இன்னைக்கு நம்ம கூட வர முடியாது. ஏன்னா ஆ, பிரியாக்கு இன்னைக்கு செக்கப்க்கு இல்லை, அதனால ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்களாம். ஆம், அதனால இன்னைக்கு நம்ம ரெண்டு பேரையே செலக்ட் பண்ணி வாங்கிட்டு வர சொல்லிட்டாங்க. எவ்வளோ வருதோ ஷேரிங் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டாங்க. உனக்கு ஓகே தானே?
இல்லைங்க, அவங்களும் தான் ப்ரெசென்ட் பண்ண போகிறாங்க. அவங்களும் பார்த்தா கொஞ்சம் அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும்ல. சரி, இல்லைன்னா ஒன்று பண்ணலாம், நம்ம கடைக்கு போயிட்டு அஹ், நல்ல டிசைன்ஸ் எல்லாம் எடுத்து வச்சு ஃபோட்டோ எடுத்து அவங்களுக்கு அனுப்பலாம். அதுலேருந்து அவங்கள ஒன்று செலக்ட் பண்ண சொல்லலாம். ஓகேவா?
ம் ஓகே, அப்படியே பண்ணிக்கலாம்.
சரி, இன்னொன்று நான் கேட்கணும்னு நினச்சேன். நீங்கள் ரெண்டு பேர் என்ன அஹ், ஐஷுக்கு சர்ப்ரைஸாக வாங்கிட்டு வந்து கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க? அவங்களையும் கூட்டிகிட்டு போனால் அவங்களுக்கு பிடிச்ச டிசைனாக அவங்க செலக்ட் பண்ணிப்பாங்கல்ல. ஏங்க நீங்கள் ரெண்டு பேரும் இப்படி யோசிச்சிருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லடி பொண்டாட்டி, ஐஷுவை பத்தி உனக்கு தெரியாதா என்ன? எங்க ரெண்டு பேருக்கு கொஞ்சம் கூட செலவு வைக்கவே மாட்டா. நான் ஏதாச்சும் கொஞ்சம் அவளுக்கு அதிகமா செலவு பண்ணா கூட எதுக்குடா இந்த ரேட்ல வாங்கிட்டு வந்தேன்னு என்கிட்ட கத்துவா. இப்ப நான் மட்டும் அவளை ஜுவல்லரி ஷாப் கூட்டிட்டு போனேன்னு வை, அவ அவளுக்கு பிடிச்சது எடுப்பான்னு நினைக்கிறியா? இல்ல, இருக்கிறதுலே விலை கம்மியா எது இருக்கோ அதை தேடி பிடிச்சி எடுப்பாங்க மேடம். நல்ல டிசைனா பார்த்து எடுக்க மாட்டாங்க. அதனால தான் அவகிட்ட நாங்க ரெண்டு பேரும் எதுவுமே சொல்லல அனு. அதான் நீயும் பிரியாவும் இருக்கீங்கல்ல, ரெண்டு பேரும் பார்த்து எது பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்க, அதை எடுத்து கொடுக்கலாம். நாம எது எடுத்து கொடுத்தாலும் அவ சந்தோஷமா போட்டுப்பா.
சரி, ஓகேங்க. நிஜமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பை தான் என்னால் புரிஞ்சிக்கவே முடியல. ஆனாலும் இதுவும் நல்லா இருக்கு.
<laughs> சரி, அப்புறம்
அப்புறம் என்ன, கிளம்ப வேண்டியதுதான். வாங்க கிளம்பலாம்.
கிளம்பலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வேலை இருக்கே.
வேலையா? என்ன வேலை இருக்கு இப்போ போயிட்டு உங்களுக்கு? நான் தான் ரெடி ஆகிட்டு வந்துட்டேன்ல, ஜுவல்லரி ஷாப் போயிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறமா நீங்கள் எந்த வேலை இருந்தாலும் பார்த்துக்கோங்க. வாங்க கிளம்பலாம், நல்ல நேரத்தில் எடுத்துகிட்டு வந்துடலாம்.
அட இருடி பொண்டாட்டி.
என்னது இது?
ஒன்னும் இல்லடி, சும்மாதான்.
ம் சார் சொன்ன இம்பார்ட்டண்ட்டான வேலை இதுதானோ?
ஏண்டி செல்லம், நீ சொன்னாலும் சொல்லலைனாலும் இதுவும் எனக்கு இம்பார்ட்டன்ட் தான்.
சோ, உங்களை திருத்தவே முடியாது மாமா.
ம் அதெல்லாம் அப்புறம் திருத்திக்கலாம். என் பொண்டாட்டி இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்காளே இந்த சாரில.
ம் ஏன் இருக்காது, சார் வாங்கி கொடுத்த சாரி தானே, அதனால் அவருக்கு நல்லா அழகாக தான் தெரியுவேன் நான்.
இல்லனாலே என் பொண்டாட்டி எந்த ட்ரெஸ் போட்டாலும் அழகா தான் இருப்பா. அதுவும் பத்தியா இன்னைக்கு மாமா வாங்கி கொடுத்த சாரி கட்டியிருக்க, அதனால தாண்டி செல்லம் ரொம்ப அழகா தெரியுற.
ஓ அப்படியா? கிளம்பலாமா? டைம் ஆச்சு.
இவ ஒருத்தி பார்க்க கூட விட மாட்டா. ம் வாடி கிளம்பலாம்.
அன்று காதல் பண்ணியது உந்தன் கண்ணம் கிள்ளியது, அடி இப்போதும் நிறம் மாறாமல் என் நெஞ்சில் நிற்கிறது. அங்கு பட்டுச் சேலைகளும் நகை நட்டு பாத்திரமும் உன்னை கேட்டேனே சண்டை போட்டேனே அது கண்ணில் நிற்கிறது. ஜாதி மல்லிப்பூவே தங்க வெண்ணிலாவே ஆசை தீரவே பேசலாம்.